Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 480 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 1 BHK plan தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதோட ஃபேஸிங் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து நார்த் ஃபேஸிங் இருக்கிற மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு சென்ட் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அந்த ஒரு சென்ட்லேயே வந்து ஒரு 1 BHK north facing வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் லேண்டோட டைமென்ஷன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த சைடு வந்து 20 அடி இருக்குது. ஸோ இந்த சைடு லேண்ட் டைமென்ஷன் பார்த்திங்க அப்படின்னா 24 அடி இருக்குது. ஸோ 24க்கு 20 அப்படிங்கிற சைட்டில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு 1 BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 அடியில் ஒரு சின்ன ஃபோர்ட்டிகோ மாதிரி பேசேஜ் மாதிரி கொடுத்துருக்கோம். அதுலேருந்து இங்கே வந்து மெயின் டோர் வந்து கொடுத்துருக்கோம். இந்த மெயின் டோர் வந்து நமக்கு நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. இதுலேருந்து உள்ளே வந்து அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து 11 அடி 10 இன்ச்சுக்கு 11 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஹால்லேருந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு காமன் டாய்லெட் வந்து அக்சஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து காமன் டாய்லெட்டு. ஸோ அட்டாச்சு டாய்லெட்லாம் வந்து ரொம்ப சின்ன வீடு அப்படிங்கிறனால அட்டாச்சு டாய்லெட் கொடுக்காம காமன் டாய்லெட் கொடுத்துருக்கோம். ஸோ 7 அடிக்கு 4 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹால்லேருந்தே வந்து நமக்கு இந்த கிச்சன் அக்சஸ் பண்ணுற மாதிரியும் இந்த சைடு பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரியும் கொடுத்துருக்கோம். இங்கே ஓப்பனிங் விட்டு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கிச்சன் பார்த்திங்க அப்படின்னா அக்னி மூலையில் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ 6 அடி 9 அடிக்கு 4 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ 6 அடிக்கு 9 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூம் வந்து குபேர மூலையில் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ ஏதாவது இது சவுத்து, இது வந்து வெஸ்ட்டு, சவுத் வெஸ்ட் கார்னரில் கொடுத்துருக்கோம். இந்த கிச்சன் வந்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் கொடுத்துருக்கோம். பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து 12 அடிக்கு 10 இன்ச்சுக்கு 9 அடி 9 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து குபேர மூலையில் இருக்க மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த அட்டாச்சு டாய்லெட் வேணும்னா இங்கே அட்டாச்சு டாய்லெட் பண்ணியிருக்கலாம். பட் வந்து கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் காமன் டாய்லெட் தான் கேட்டாங்க. அடுத்தது இங்கே முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து 3 குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதாவது இப்படி ஏறி திரும்ப இந்த மாதிரி ஏறி திரும்ப மேலே ஏற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தா அப்படின்னா இது வந்து ரொம்ப சின்ன இடம் அப்படிங்கிறனால நம்ம வந்து இந்த இடத்துல ஸ்டேர் கேஸ்லாம் வந்து ஒரு 3 குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ்லாம் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து கிளைண்ட்டு இந்த சைஸுக்கு விட அதிகமாக போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரி வந்து கன்ஸ்டன்ட்டில் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்கன்னா ஹாலில் ஈஸ்ட் சைடில் ஒரு பெரிய விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து கிச்சனுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஈஸ்ட் சைடில் ஒரு சின்ன விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும் வெஸ்ட் சைடில் இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இங்கே டாய்லெட்டுக்கு ஒரு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு 480 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 1 BHK plan north facing. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.